வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளோட சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில பார்க்குறோம். ஒளி தத்துவம் எப்படி நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுடைய கர்மாவின் அடிப்படையாக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சம்பவங்களாக உருவெடுக்குதுன்னு பார்க்குறோம். அந்த வகையில வந்து இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகர ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறது என்று பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடித்த வீடியோவுக்கு வந்து லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுதுங்கிறது பார்க்கும் பொழுது ஆண்டு கிரகத்தின் அமைப்பு எப்படி இருக்குதுன்னு பார்த்தா, மகர ராசிக்கு இரண்டாம் இடத்துல, அதாவது ஜென்மசனி முடிந்து பாதசனியாக சனி நீடித்திருக்கிறார். குரு ஐந்தாம் இடத்துல நீடித்திருந்து ராசியை ஒன்பதாம் பார்வையா பார்ப்பது நல்ல ஒரு அமைப்பாக இருக்கிறது. அதே சமயத்துல ஏ மூன்றாம் இடத்துல ராகுவும் ஒன்பதாம் இடத்திலும் கேதுவும் இருந்து குரு பார்வை பெறுவது நல்ல ஒரு அமைப்பே. அதனாலதான் பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு ஜென்மசனி ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு காட்டிலும் இருபத்தி மூணு இருபத்தி நாலுல சற்று பிரச்சனைகள்லேருந்து வெளியில வந்து கொஞ்சம் பெட்டரான ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிறீங்கிறதான் உண்மை. அது எந்த வித மாற்றமும் இல்லை. ஆனா ஆண்டு கிரகத்தின் அமைப்பு நல்லா இருக்கு. அதுவுமே ஏழரை நாள் சனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச்சுக்கு அப்புறம் முடியும் பொழுது இன்னுமே வந்து ஒரு ஏழரை நாட்டு சனி முடியும் பொழுது என்ன ஒரு மேன்மை பெறுவார்களோ அதை பரிபூர்ணமாக உணர முடியக்கூடிய ஒரு ராசியாக மகர ராசிக்காரர்கள் இருக்கிறார்கள். மாத கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ஆஹ் செவ்வாய் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருந்து சில உடல் உபாதைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், குடுக்கல் வாங்கல்ல வந்து அவ்வளவு சுபிக்ஷம் இல்லை. இது மாதிரி ஒரு தொடர்ந்து ஒரு ஒரு நாற்பத்தைந்து நாட்களாக ஒன்றரை மாதமாக இருந்து கொண்ட பிரச்சனை பார்த்தீங்கன்னா October last week, October இருபத்தி மூணு டு பி ஸ்பெசிஃபிக் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு மாறுவது நல்ல ஒரு அமைப்பு. கடன் பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் வெளியில் வரலாம், வம்பு வழக்குலேருந்து கொஞ்சம் விடுவிட்டு வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. கொஞ்சம் சு சுமூகமாக முடியக்கூடிய அமைப்பு உண்டு. அதே சமயத்துல நம்மளுடைய மகர ராசியோட ராசி அதி அதாவது ராஜயோகாதிபதி பார்த்தீங்கன்னா இதுவரை ஒன்பதாம் இடத்துல இருந்தக்கூடிய சுக்கிரன் ப- பத்தாம் இடத்துல அக்டோபர் மாதம் முழுக்க, அதாவது அக்டோபர் பதிமூணு வரைக்கும் இருந்து பதினொன்றாம் இடத்துக்கு மாறுவது பார்த்தீங்கன்னா தொழில் மேன்மை, ஒரு ஒன்றரை மாசமாக போயிட்டு இருக்கிற தொழில் முயற்சிக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு மாதமாக உண்டு. அது குறிப்பா அக்டோபர் பதிமூணாம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா தொழில கொஞ்சம் லாபம் வரும். ஏன்னா பத்தாம் வீட்டு அதிபதியே பதினொன்றாம் இடத்துக்கு வந்து குரு பார்வை பெறுகிறார். ஸோ தொழில மேன்மையும் இது வரைக்கும் செய்த முயற்சிக்கு லாபம் பெறக்கூடிய மா மாதமாக குறிப்பா செகண்ட் வீக் லாஸ்ட்ல இருந்து தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் பெறக்கூடிய அமைப்புகள் உண்டு. தசாபுக்திகள் நல்லா இருக்கும் பொழுது நான் சொன்ன லாபங்கள் கை கைக்கு வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. அதே சமயத்துல புதன் சூரியன் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடியவர்கள் பத்தாம் இடத்துக்கு வந்து சூரியனே பத்தாம் இடத்துக்கு வருது. தொழில் முன்னேற்றம், மேன்மை, புது புதுசா ஒன்று ஆரம்பிக்கிறது, வேலையில் இருக்கிறவங்க ஒரு சின்ன ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் வரக்கூடிய அமைப்பு, மாணவர்களுக்கும் ஒரு நல்ல உத்வேகம் பெறக்கூடிய அமைப்பு எல்லாமே வந்து ஒரு சிறப்பாக அக்டோபர் பதிமூணு பதினாலுக்கு மேலே வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. So second half of October பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு தொழில் முயற்சி, வேலை முயற்சி, சொசைட்டியில் ஒரு அந்தஸ்து, அரசியலில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு முன்னேற்றம், அதே சமயத்தில் இது வரைக்கும் செய்த முயற்சிக்கு ஒரு லாபம் கைக்கு வரக்கூடிய அமைப்புகள் எல்லாமே கொஞ்சம் பெட்டரா இருக்குங்க. ராஜயோகாதிபதியின் சுக்கிரனின் பெயர்ச்சி வந்து மிகவும் அருமையாக உண்டு. குரு பார்வை பெறுவது பார்த்தீங்கன்னா கலைத்துறை, மீடியா துறை இதுல எல்லாம் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு உண்டு. ஆஹ் ரா குருவே பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல இருந்து ராசியை பார்ப்பது வந்து ஒரு நல்ல அமைப்பாக இருக்கிறது. ஸோ மாத கிரகமாகிய புதன், சூரியன், செவ்வாய், சுக்கிரனோட பெயர்ச்சிகள் வந்து ஓரளவுக்கு சாதகமான பெயர்ச்சிகளாகவும், குறிப்பாக அக்டோபர் பதினொன்று, பதிமூணு, பதினேழு, இருபத்தி மூணில் நடக்கக்கூடிய புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய் பெயர்ச்சிகள் ஓரளவுக்கு சாதகமான பெயர்ச்சிகளாக அடுத்தடுத்து மகர ராசிக்காரர்களுக்கு வருவதனால் ஓரளவுக்கு ஓரளவுக்கு ஒரு முன்னேற்றத்தையும் இதுவரை எதிர்பார்த்த சில விஷயங்கள் நடந்து நமக்கு மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நட்பலனை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக கண்டிப்பாக அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கு. உங்களுடைய தசாபுக்திகள் வந்து கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் நான் சொன்ன ஒரு இந்த சாதகமான பலன்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் அட்டமாதிபதி என்று சொல்லப்படுகிற எட்டாம் வீட்டதிபதி, ஆறாம் வீட்டதிபதி கொஞ்சம் திருட்பலம் குறைந்து இருக்கக்கூடாத ஒரு பாவத்துவமான ஒரு கிரக சேர்க்கையில் அமர்ந்து தசாபுக்திகள் நடக்கும் பொழுது, சில பாவத்துவமான சில விஷயங்கள் நடக்கும் பொழுது நான் சொன்ன அந்த அருமையான தசாபுக்திகள் அந்த பலன்கள் வந்து நம்ம சொன்ன இந்த கோச்சார பலன்கள் வந்து கொஞ்சம் குறைபடும். ஸோ அதை வச்சு தான் நீங்கள் பார்த்துக்க முடியும். உங்களுடைய ஜென்ம ஜாதகம் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து நான் சொன்ன கோச்சார பலன் இந்த அக்டோபர் மாதத்துக்கு அந்த மாறுதலோட நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.